Welcome to our YouTube channel Namma Ooru Info. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா லாட்டரியில் நீங்கள் எடுக்கிற நம்பர் டெய்லி lottery எடுக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எடுக்கிற நம்பர் விழ மாட்டேங்குதா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக விழுகிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு தகவலுக்கு தானே தவிர நாங்கள் எந்த ஒரு பொருளையோ ப்ராடக்டையோ ஊக்கப்படுத்தவோ ஏற்படுத்தவோ இல்லை. இது வந்து ஒரு தகவலுக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெய்லி கேரளா lottery எடுக்கிறீங்க, ஆன்லைன்லேயோ இல்லை இதுலேயோ நேரில் போய் எடுக்கிறீங்க அப்படின்னா ஏன் விழ மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு கீழே நான் சொல்கிற காரணமாக தான் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் எடுக்கிற நம்பர் வந்து வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஆன்லைன்லேயோ எடுக்கிற நம்பர் உங்களுக்கு விழவே விழாது. ஏன்னா நேரில் எடுக்கிற நம்பர் கழித்து விட போக மீதி இருக்கிற நம்பர் தான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புவாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விழுகிறதுக்கு சான்ஸ் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் இது வரையில் எடுத்த ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் எடுத்த நம்பருக்கு மேக்ஸிமம் உங்களுக்கு பெரிய பரிசு எதுவுமே விழுந்திருக்காது. அப்படி பெரிய பரிசு விழுந்திருந்தாலும் ரேராக தான் 100க்கு 1% தான் விழுந்திருக்கு. அதனால் தயவு செஞ்சு ஆன்லைனில் எடுக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் டெய்லி கேரளா lottery bumper வாங்குறது ஒரு இது, டெய்லி வாங்குறது நிறையா பேர் இருக்காங்க. இப்போ டெய்லி வாங்குறவங்களா இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணாலும் ஃபாலோ பண்ணலாலும் உங்களுக்கு விழுகு. அது தவிர முதல் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் எதனால் உங்களுக்கு விழ மாட்டேங்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு கடை ராசின்னு ஒன்று இருக்குது. அந்த கடையை பார்த்து செலக்ட் பண்ணி வாங்கணும். எந்த கடையில் வெளியே போர்டில் அதிகமாக ப்ரைஸ் வின் பண்ணியிருக்காங்க இன்றைக்கி நேற்று அப்படின்ட்டு போர்டில் எழுதி போட்டிருப்பாங்க. அதில் வந்து 5000 ரூபா ப்ரைஸ்லேருந்து 100 ரூபா ப்ரைஸ் வரல, 60,000 ரூபா ப்ரைஸ்லேருந்து 1200 ரூபா ப்ரைஸ் வரல எல்லா கடையிலும் எழுதி போட்டிருப்பாங்க நம்பரோட. ஸோ அது எந்த கடையில் அதிகமாக போர்டில் வெளியே எழுதி போட்டிருக்காங்களோ அந்த கடை வந்து ராசியான கடை அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த கடையில் ரெகுலராக விழுந்துட்டே தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா எப்போவுமே நீங்கள் முன்னாடியே இருக்கிற கடையில் போய் எடுக்காதீங்க. 4-5 கடை லேட் ஆச்சுனாலும் டைம் ஆச்சுனாலும் பரவாயில்ல அப்படின்னு 4-5 கடையை தேடி போய் எடுங்க. அதில் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி எந்த கடையில் அதிகமாக சீட்டு வச்சுருக்காங்களோ அந்த கடையில் போய் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற சீட் கிடைக்கும். சிங்கிளோ இல்லை செட்டோ இல்லை நீங்கள் செட்டு உங்களுக்கு வேணுங்கிற சீட்டு 6 சீட்டு வேணுமா 4 சீட்டு வேணுமா அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா அவங்களே பிரித்து கொடுப்பாங்க. நீங்கள் அந்த நம்பரை வாங்கிட்டு வந்துடுங்க. அதே மாதிரி ஆன்லைன் வாட்ஸ்அப்பில் வந்து இதுவரையில் விழுந்ததாக சரித்திரமே கிடையாது. நீங்கள் அதனால் அதில் வாங்காதீங்க. அதில் வாங்கினாலும் முதல் பரிசு விழுந்தால் உங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நம்பிக்கையான கடையாக இருந்தால் கொடுக்கலாம் என்னமோ, ஆனால் மேக்ஸிமம் நீங்கள் முதல் பரிசு விழுந்தால் கடையை காலி பண்ணிட்டு போகிறதுக்கும் கூட சான்ஸ் இருக்குது. அதனால் அதையெல்லாம் பார்த்துட்டு நீங்கள் விசாரிச்சுட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடிச்ச நம்பர் அவங்கள கொடுக்க சொல்லுங்கள். அவங்க கொடுக்குற நம்பர் நீங்கள் வாங்காதீங்க எப்போவுமே ஆன்லைனில் அப்படின்னாலும். அதுக்கு தான் நாம் எதுக்கு ரிஸ்க் எடுக்கணும், ஆன்லைனில் வாங்காதீங்க, நேர்லேயே போய் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்கிறேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலும் பார்த்தீங்கன்னா நல்ல நம்பர்லாம் அவங்க எடுத்து வச்சுக்குவாங்க. இல்லை நல்ல நம்பர்லாம் கஸ்டமராக பார்த்து வாங்கிக்குவாங்க.
நேரில் வந்தவங்க வந்து வரவங்க பார்த்தீங்கன்னா நிறைய எடுத்துக்குவாங்க. ஸோ நேரில் எடுத்தது தவிர மீதி கழிச்சு விட்ட நம்பர் தான் ஆன்லைனில் நம்மளுக்கு சேல்ஸுக்கு போடுவாங்க. அதனால் ஆன்லைனில் எடுக்காதீங்க. அடுத்து செகண்ட் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமையா, இன்றைக்கி சனிக்கிழமைனா இன்றைக்கி சனிக்கிழமையிலிருந்து அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை 7 நாள் ticket வந்து கடையில் கிடைக்கும். ஓகேவா? அப்படி கிடைக்கும் பட்சத்தில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நேரில் போய் வாங்குறவங்க இன்றைக்கி நம்பர் என்ன நம்பர் இருக்குதோ அதை எடுக்க முடியும். இதே அடுத்த வாரம் சனிக்கு வெள்ளிக்கிழமை நம்பர் வேறு கிடைக்கும் அப்படிங்கிற போது வெள்ளிக்கிழமை நம்பர் வச்சுருப்பாங்க. அது வந்து மேக்ஸிமம் ஃபேன்சி நம்பராக வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிற நம்பர் கிடைக்கும். ஸோ நீங்கள் ஒரு 5 நாள் 6 நாளைக்கு முன்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச நம்பரும் கடையில் இருக்குது, உங்களுக்கு வேணுங்கிற நம்பரும் செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நம்பரெல்லாம் எப்படி எதிர்பார்ப்பீங்க? டபுள்ஸு ஃபோர்ஸ் நம்பரு, அதே மாதிரி 5115 அடப்பு நம்பர் 9119 8888 4444 588 585 இந்த மாதிரி நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 நாளைக்கு முன்னாடியே அந்த நம்பர்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்குது. இதே கடைசி டைமில் போனீங்கன்னா உங்களுக்கு 4 நாள் ஆச்சுனாவே உங்களுக்கு LOTTERY கொடுக்கறதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே எல்லா சீட்டும் மேக்ஸிமம் சேல்ஸ் ஆயிரும். வெளில சப் ஏஜென்சி கொடுத்துருவாங்க, இல்லை லோக்கலில் சின்ன ரீட்டைலர் சேல்ஸ் பண்ணுறவங்க வாங்கிட்டு போயிடுவாங்க. அதனால் நீங்கள் ஒரு 6 நாளைக்கு முன்னாடியே நீங்கள் போகும்போது உங்களுக்கு ஃபேன்சி நம்பரில் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்பர் தான் அதிகமாக வரும். 9119 5115 இந்த மாதிரி அடப்பு number plus doubles number triples number fours number இந்த மாதிரிலாம் விழுகு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எல்லா ஃபேன்சி நம்பரை தான் இந்த கடைசி 26 வாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நம்ம ஃபோட்டோலேயே இந்த வீடியோவில் ஃபோட்டோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கடைசி ஒரு 20-25 வாரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம விழுந்த நம்பர் எல்லாமே மேக்ஸிமம் ஃபேன்சி நம்பராக தான் அவளுக்கு விழுந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா 77 77 777 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக விழுந்திருக்கு. இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த வாரத்துலேயே பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு ஃபேன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 57 50 87 இது ஒரு நம்பர் ஃபஸ்ட் prize வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 544773 இந்த நம்பர் ஃபஸ்ட் prize வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 209399 இந்த நம்பர் ஃபஸ்ட் prize வின் பண்ணியிருக்கு. அடுத்தது 380682 3868 இந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு. அடுத்தது 50 40 89 இந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு. அடுத்தது 24 34 85 இந்த மாதிரி நம்பர் விழுந்திருக்கு. 588585. அடுத்து 272099. அடுத்து 31 39 59 இது முதல் பரிசு வின் பண்ணியிருக்கு. அதுக்கு அடுத்து முந்தின நாள் பார்த்தீங்கன்னா 19 49 01, 52 52 24, 73 77 44, 177570 இந்த மாதிரி நல்லா ஃபேன்சி நம்பராக தான் உங்களுக்கு மேக்ஸிமம் விழுந்திருக்கு. இந்த மாதிரி நம்பர் வந்து உங்களுக்கு வந்து கடைசி நேரத்தில் போனீங்கன்னா அந்த கடையெல்லாம் கிடைக்காது. ஒரு 5 நாளைக்கு முன்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா கடையிலும் ஷோ பண்ணி வச்சுருப்பாங்க. உங்களுக்கு வேணுங்கிற மாதிரி இந்த மாதிரி நம்பர் எடுத்துக்கலாம். இதையெல்லாம் தாண்டி உங்களுக்கு லக்கு இருந்தால் கண்டிப்பாக விழுகு நீங்கள் எடுக்கிற நம்பருக்கு. பட் அந்த லக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணுற நம்பரை வச்சு தான் அமையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே. இப்போ இந்த லாஸ்ட்டு ஒரு 25 வீக்ஸாகவே உங்களுக்கு 777 7ங்கிற நம்பர் வந்து அதிகமாக இடம் பெற்றிருக்கு. ஸோ 7ல் ஸ்டார்ட் ஆகிறது, 7ல் 4 நம்பரில் 7ல் ஸ்டார்ட் ஆகி 7ல் முடிகிறது, இந்த மாதிரி நம்பருக்கு மேக்ஸிமம் விழுந்திருக்கு. ஓகே, நீங்கள் அதுக்கு தான் இந்த நீங்கள் ஒரு 5 நாளைக்கு 6 நாளைக்கு முன்னாடியே போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற நம்பர் எல்லா கடையிலையும் கிடைக்கும். அப்படி இல்லை அவங்க இந்த நம்பர் தான் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அந்த கடையை விட்டுட்டு வேறு கடையை பாருங்கள். எல்லா கடையிலும் இருக்குது. ஒரு கடைக்கு 10 கடையாக தேடி எடுங்க. ஏன்னா LOTTERY எடுக்கிறதுன்னு ஆயிடுச்சு, பணம் நம்ம பணம், அதனால நம்ம தான் செலக்ட் பண்ணணும். நம்ம தான் நம்ம காசை பார்த்துட்டு ஏதாவது வின் பண்ணுறதுக்கான ஒரு ட்ரிக்ஸ் பிடிக்கணும். மற்றபடி உங்களுக்கு லக் இருந்தால் கண்டிப்பாக விழுகு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட் இருந்தால் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.